அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் 15. நண்பனை கட்டி கொண்டு கதறியவன் இப்போ நான் என்னதான் செய்கிறது என்று வேதனை குரலில் தாயை பார்த்து கேட்டான். தப்பு செஞ்சவனை சும்மா விடக்கூடாது தான் ஐயா. ஆனால் நீ அவனை கொன்று பழி தீர்க்கிறதை விட ஊர் ஜனம் போலீஸ் இன்னும் எல்லார் முன்னாடியும் அவன் குத்தத்தை ஒத்துக்க வைக்கணும் சுகன். அவன் வாயாலேயே ஒப்புக்கிட்டு செயலுக்கு போகணும். அதுக்கு ஏதாவது செய்ய முடியுமா பாரு என்றாள் வள்ளி. அதை எப்படிம்மா முடியும்? ஒரே நாள் விசாரணையில் மின் கசிவுன்னு போலீஸே சொல்லிடுச்சு. அவன் எப்படி உண்மையை ஒத்துக்குவான்? குழப்பமாக கேட்டான். ஒத்துக்க வைக்கணும். அத்தனை பேர் முன்னாடியும் அவன்தான் கொலை செய்தான் ஒத்துக்க வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும் நிதானமாக யோசிச்சு முடிவு பண்ணு சுகன். அதை விட்டுட்டு அவனை கொன்னுட்டு நீ செயலுக்கு போகிறதால மறுபடியும் இழப்பு நமக்கு தான். ஒருத்தனை பலி கொடுத்த துயரமே இன்னும் தீரலை. உன்னையும் பலி கொடுக்க நான் தயாராக இல்லை என்று உறுதியாக கூறினாள். இன்னும் அருவாளோடு நின்றிருந்த குணாவிடமிருந்து அதை வாங்கி கொண்டு நம்ம ஜான்சிக்கிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை. அவ கதை என்னாச்சுன்னு பார்க்கணும். வீட்டுக்குள்ளே வந்து நிதானமாக யோசிச்சு பாரு சுகன், ஏதாவது வழி கிடைக்கும் என்று கூறிவிட்டு குணாவுடன் அம்மாவும் உள்ளே போய்விட சுகன் மட்டும் அதே கல்லில் மீண்டும் அமர்ந்தான். அம்மா கூறியது போல் நல்லுவை கொலை செய்து விடலாம். ஆனால் அதன் பிறகு தனது அம்மாவை விட குணாவின் எதிர்காலம்தான் பெரிதாக தெரிந்தது. அவன் கிடைத்த நாளிலிருந்தே வீட்டின் செல்லப்பிள்ளையாக வளர்த்து விட்டார்கள். தானாக சுயமாக சிந்திக்க தெரியாதவன். இந்த நாசக்கார உலகில் அவனை தனியாக விட்டுவிட்டால் ஒன்று புரியாமல் தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தவனை இந்த நேரத்தில் என்ன மாப்பிள்ளை செய்கிற என்று வேலுவின் குரல் அழைக்க திரும்பி பார்த்தான். பக்கத்து வீடு என்பதால் இவர்கள் பேசும் சப்தம் கேட்டு வந்திருப்பான் போலிருக்கு. தனக்கு இப்போது ஆலோசிக்க நம்பகமான ஒரு நபர் தேவை என்று தோன்ற அது வேலுவாக இருந்தால் தப்பில்லை என்று நினைத்து இங்கே வா வேலு என்று அழைத்தான் சுகன். இரு வீட்டுக்கும் நடுவே இருந்த காம்பவுண்டு சுவர் தாண்டி குதித்து வந்த வேலு சுகனின் அருகே அமர்ந்து என்ன மாப்பிள்ளை ஆச்சு என்று கேட்டான். சற்று நேரம் அமைதியாக இருந்த சுகன் ஒரு விரக்தியான பெருமூச்சுக்கு பிறகு சேது ஜான்சி காதலில் ஆரம்பித்து இருவருக்கும் திருமணம் நடந்தது, சேதுவின் கொலை வரை எல்லாவற்றையும் சொல்லி முடித்த சுகன் இப்போ நல்லுவை என்ன பண்ணுறது தான் புரியல வேலு என்றான். நீயும் அம்மாவும் பேசினதை கேட்டேன் மாப்பிள்ள. இப்போ உன் குடும்பம் இருக்கிற நிலையில் இந்த கொலை செய்கிற முடிவை தூக்கி தூரப்போடு. அம்மா சொன்ன மாதிரி அவனை ஒத்துக்க வைக்கணும். ஒத்துக்க வச்சு சட்டமே அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். அதுபோல் ஏதாவது செய் மாப்பிள்ளை என்று வேலுவும் அதே கூறினான். ம் என்று தலையசைத்தவன் யோசனையுடன் அமர்ந்திருக்க அவன் தோளில் கை வைத்த வேலு, மாப்பிள்ளை நான் இங்கே இருந்தால் உனக்கு உதவுவேன். என் லீவு முடிய இன்னும் 6 நாள் தான் இருக்கு. மறுபடியும் பொழப்புக்காக வடக்கே போகணும். இந்த 6 நாளுக்குள்ளே ஏதாவது செய்யணும்னா சொல்லு, நான் செய்ய தயாராக இருக்கேன் என்றான்.
உணர்ச்சி வசப்பட்டு பேசிய வேலுவை தோளோடு அணைத்து கொண்டான் சுகன். வேலுவின் குடும்பம் சற்று பெரியது. மூத்தவனை பட்டாசு விபத்தில் பலி கொடுத்ததால் பட்டாசு ஆலையில் வேலையே வேண்டாம் என்று ஹைதராபாத் அருகே ஒரு கிராமத்தில் கல்குவாரியில் வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றுகிறான். இந்த நிலையிலும் உதவுகிறேன் என்று கூறியது சுகனை நெகிழ வைத்தது. சரி வேலு, நிதானமாக யோசிப்போம். இந்த 6 நாளைக்குள்ள நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். நல்லுவை சும்மா விடக்கூடாது வேலு என்றான். சரி, அவனை பழி வாங்குறதுக்கு உடம்புல தெம்பு வேணும். அதுவரை நல்லா சாப்பிட்டு உடம்பை தேத்து மாப்பிள்ள என்று வேலு தனது வீட்டுக்கு செல்ல சுகனும் அடுத்து என்ன செய்வது என்ற யோசனையோடு வீட்டுக்குள் வந்தான். அடுத்து வந்த 2 நாட்களும் யோசனையுடனே சென்றது. குணாவுக்கும் அடிக்கடி காய்ச்சல் வருவது போவதுமாக இருக்க அவனை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு அலையவும் சரியாக இருந்தது. மூன்றாவது நாள் குணாவின் உடல் தேறிவிட அவனை அழைத்து கொண்டு வேலுவுடன் கம்மாய்க்கு சென்றான் சுகன். கம்மாயை பார்த்ததும் குணாவுக்கு அழுகை வெடிக்க, ஏய் குணா, இனி நாம ஒரு சொட்டு கண்ணீர் விடக்கூடாது. நம்ம சேதுவை கொன்னவனை பழிவாங்கும் எண்ணம் தவிர வேற எதுவும் மனசுல இடம் கொடுக்காதே என்று அதட்டலாக கூறவும் குணா தனது கண்ணீரை அடக்கி கொண்டான். சரி சுகன், என்னதான் முடிவு பண்ணியிருக்கே என்று வேலு கேட்க யோசனையுடன் தலையசைத்த சுகன், முடிவு பண்ணிட்டேன் வேலு. நல்லுவை நடபிணம் ஆக்குற முடிவு பண்ணிட்டேன். அந்த துயரத்திலேயே அவன் தானா போலீஸ்கிட்ட குற்றத்தை ஒப்புக்கணும் என்று ஆத்திரம் தெரிக்க குரலில் பேசினான் சுகன். அது எப்படி முடியும் மாப்பிள்ள? அவன் எதுக்கும் அசையாதவனாச்சே என்று குழப்பமாக கேட்டான். அசைவான் வேலு, அவனுக்கு பிடித்த மாணவங்களை தூக்கினா தானே அசைவான் என்றான் சுகன். அவன்தான் பொண்டாட்டி பிள்ளைக்கு கூட மரியாதை தரமாட்டானே, ஊருக்கே தெரியுமே, வேற யாரை தூக்க போற? வேலுவை திரும்பி பார்த்து ஏளனமாக சிரித்த சுகன், அவன் சின்ன மகளை விட்டுட்டியே வேலு, அவன்னா இந்த நாய் பயலுக்கு உசுராச்சே, அவளை தூக்கி நாலு போட்டு குத்து உயிரும் குலையுருமாய் ஆக்கி மிரட்டினா தானா போய் உண்மையை சொல்வான் என்றது. ம் கரெக்ட் மாப்பிள்ள, ஆனால் எப்படி என வேலு கேட்டான். அதுக்கு தான் உன்னோட உதவி வேணும். முதல்ல அவ இங்கே இருக்காளான்னு தெரியணும். அடுத்து அவ எங்கே போறா வர்றான்னு கண்காணிக்கணும். அப்புறம் கரெக்டாக சமயம் பார்த்து தூக்கணும். அப்புறம் ஒரு வாரம் கழித்து அவள் அப்பனுக்கு தகவல் சொல்லணும். ஒரு வாரம் கழிச்சுன்னா எனக்கு புரியலை மாப்பிள்ள. அதாவது வேலு இப்போ இவளை கடத்த போகிறான்னா கடத்தினது அவள் அப்பனுக்கு உடனே தெரியக்கூடாது. தெரிஞ்சால் உடனே போலீஸுக்கிட்ட போயிடுவான். அவங்கள களத்தில் இறக்குனா உடனே கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. நாம் ஒரு வாரம் கழித்து அவனுக்கு தகவல் சொன்னால் அந்த ஒரு வாரத்தில் இந்தியாவோட எந்த மூலைக்கும் நாம் போக வாய்ப்பு இருக்குன்னு போலீஸு கொஞ்சம் குழம்பும். எங்கே போய் தேடுறதுன்னு தவிக்கும். அந்த ஒரு வாரத்தில் தன் மகள் என்ன ஆனாலும்னு நல்லு பயப்படுவான். அந்த பயம்தான் நமக்கு தேவை. அதுக்காகத்தான் இந்த ஒரு வார அவகாசம் என்று சுகன் தெளிவுபடுத்தியதும், பக்கா சுகன், பக்காவான பிளான். இப்போ நான் என்ன செய்யணும்? வேலு அவசரமாக கேட்டான். நாம் செய்ய வேண்டியது நிறையா இருக்குது. போலீஸை நாடு முழுக்க சுத்த விட்டுட்டு நம்ம இங்கேயே தான் மேற்கு தொடர்ச்சி மலைக்காட்டு பக்கமாக அவளை கடத்தி வைக்கணும். அதுக்கு தோதான இடம் பார்த்து வைக்கணும். நல்ல குற்றத்தை ஒத்துக்கலைன்னா மாத கணக்காக கூட அவளை பதுக்க வேண்டியிருக்கும். அடுத்து நல்ல வீட்டில் இருந்து நமக்கு தகவல் சொல்ல ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும். மூணாவதாக மூணாவதாக தான் உனக்கு வேலை. நீ ரயிலில் போனால் எங்கே போய் இறங்குவ என்று வேலுவிடம் கேட்க, புரியாமல் சுகனை பார்த்த வேலு, ஹைதராபாத்தில் தான் இறங்குவேன். அங்கிருந்து பஸ் பிடிச்சு குவாரி இருக்கிற இடம் போவேன் என்றான். சரி, இந்த முறை நீ என்ன செய்யறன்னா ஹைதராபாத் தாண்டி வேற ஏதாவது பெரிய நகரத்தில் இறங்கி நான் கொடுக்குற பொருளை ரிஜிஸ்டர் போஸ்டில் அனுப்பி வைக்கணும். அதாவது நல்லுவோட மகள் கடத்தப்பட்டு வடநாட்டு பக்கமாக இருக்கிற மாதிரி எல்லாரையும் திசை திருப்பணும். அடுத்து உன் கூட வேலை செய்கிறவங்க மூலமாக 2-3 சிம் கார்டு அந்த ஊர்லேயே வாங்கி நல்லுவோட வீட்டு நம்பருக்கு ஃபோன் செய்யணும். அதுக்கு அடுத்த முறை கம்பெனி நம்பருக்கு, இன்னொரு முறை அவனோட மேனேஜர் நம்பருக்கு, கடைசியாக நல்லுவோட செல் நம்பருக்கு ஃபோன் செய்யணும். யார் பேசுகிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாத 2 வார்த்தைக்கு மேலே பேசக்கூடாது. மற்ற விவரங்களை அனுப்பி வைக்கிற பாஸ் லெட்டர் எழுதி வச்சு அனுப்பலாம். அதாவது நான் அவ கூட இங்கே இருக்கும்போது நீ அங்கே இருந்து எல்லாத்தையும் செய்து திசை திருப்பணும். நிறைய கவனம் எடுத்து செய்ய வேண்டிய வேலை வேலு. கொஞ்சம் பிசகினாலும் மாட்டிக்குவோம் என்றான் சுகன். அசந்து போனான் வேலு. கரெக்டாக இருக்கு யோசனை. அப்புறம் அந்த பொண்ணு, அவளை வச்சுக்கிட்டு நாம என்ன செய்ய போகிறோம்? அவள் அப்பன் உண்மையை ஒத்துக்கிட்டதும் இவளை விரட்டி விட வேண்டியதுதான். என்ன கடத்தல் குற்றத்துக்காக என்னை கைது பண்ணுவாங்க, பரவாயில்லை என்று அலட்சியமாக கூறியவன், இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு வேலு. அம்மாவுக்கும் குணாவுக்கும் எந்த பாதிப்பும் வராமல் செய்துட்டு போகணும். அதாவது போலீஸ்லையோ நல்லுவோ வந்து இவங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதுக்காக சில ஏற்பாடுகள் செய்யணும் என்றான். என்ன ஏற்பாடு செய்யணும் என வேலு கேட்க குணாவாலேயே பேச முடியாது. அப்படி என்றால் மனித உரிமை கமிஷனருக்கு ஒரு கடிதம் எழுதி போடணும். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.